Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஓவல் ஷேப்பில் இருக்க ஒரு ட்ரே தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரே பார்த்திங்கனாவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு அழகாக ரோஸ் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோஸ் நேச்சுரல் ரோஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. லீஃபும் வந்துட்டு உங்களுக்கு அழகாக இங்கே வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன பட் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சேம் பேட்டர்ன் இங்கே வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஓவல் ஷேப்பில் இருக்குது. இதனோட ப்ரைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டி நைன் ருபீஸ் இதனோட ப்ரைஸ் வருது. இது வந்து ஓவல் ஷேப்பு ஸ்நாக்ஸ் ட்ரே. இதில் வந்துட்டு உங்களுக்கு நிறையா ஷேப்ஸில் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். இது ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் நல்லா வந்துட்டு உங்களுக்கு டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக ரிப்பன் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸோட லிட் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி நெட்டட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த இது ப ஃபுல்லு பார்த்திங்கனாவே உங்களுக்கு நெட்டட் ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த ஷேப்பில் இருக்குது. உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நல்லா உங்களுக்கு கொஞ்சம் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் இயரிங்ஸு, அதுக்கப்புறம் ரிங் அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதனோட ப்ரைஸுன்னு பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துச்சு. இதில் வந்துட்டு உங்களுக்கு கோல்டன் கலர்லேயும் இருக்குது, நீங்கள் சில்வர் கலர்லேயும் இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. எனக்கு சில்வர் பிடிச்சங்காட்டி நான் சில்வரில் எடுத்திருக்கேன். ஷேப்ஸுமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு ஃப்ரூட் ஃபோக்கு. இந்த ஃப்ரூட் ஃபோக் பார்த்திங்கன்னா நல்லா பேர்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்திங்கனாவே தெரியும், ஒரு மரத்தில் எப்படி பேர்ட் இருக்குது அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரூட் ஃபோக் வந்து இருக்குது. இந்த ஃபோக் பார்த்துட்டிங்கன்னா உங்களோட எடுத்து காமிக்கிற பாருங்கள், ஒரு பேர்டு வந்துட்டு இருக்கும் இந்த ஃபோக்கில். இது வந்து ரீயூசபிள் தான், நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வேரியஸ் கலர்ஸில் இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபோக்கு இதில் வந்து கிடைக்கிது. உங்களுக்கு வந்து எல்லாமே பேர்ட் ஷேப்பில் தான் இருக்குது இந்த இது. நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காகவும் இதை வச்சுக்கலாம். நீங்கள் இதை பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இந்த ஃப்ரூட் ஃபோக் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் போட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த இந்த ரூட் மட்டும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. நான் வந்து ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் மோல்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஐஸ்கிரீம் மோல்டு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குது. ஃபஸ்ட் ஒன் அந்த ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா சர்க்கிள் மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஷேப்பில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரியஸ் ஷேப்பில் மூணு ஷேப் இதில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஆறு பீஸ் இருக்குது. ஒரு செட்டில் பார்த்திங்கன்னா ஆறு பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு செட் ஆஃப் பீஸ் தான் இது. இதனோட ப்ரைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸுன்னு வருதுன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் இதனோட ப்ரைஸ் வருது. கிளியராக தெரியும் பாருங்கள். ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் இதனோட ப்ரைஸு. நல்லா வந்து ஃபுட் கிரேடு தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஐஸ்கிரீம்ஸு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா மூணு ஷேப் இருக்கங்காட்டி உங்களுக்கு இதுவுமே நல்ல ப்ராடக்ட் தான். இதுவும் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு பவுல் மாதிரி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா கட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரியான நீங்கள் டைனிங் டேபிளில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் இது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதனோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு. உங்களுக்கு இதுலேயுமே வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் அந்த மாதிரி கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இந்த தட்டு இட்லி பிளேட்டும்பாங்க இந்த இது. ஸோ இது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட் ஆஃப் ஃபோர் பீஸ் வருது. ஒரு செட்டில் பார்த்திங்கன்னா ஃபோர் இது வருது. இது வந்துட்டு ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பிளேட் தான். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தட்டு இட்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு நான் ரெசிபி ஏதாவது செஞ்சேன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிமூவ் இப்படி மூவ் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு மூவபிள் இருக்கும். இந்த மாதிரி இதை வந்துட்டு இப்படி நீங்கள் டைட்டாக பிடிச்சி இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். இந்த மூணு பக்கமுமே இங்கே ஃபுல்லுமே அட்டாச்டிங்காக இருக்கும். இந்த ஒரு சைடு இருக்கிறத மட்டும் இப்படி பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா நல்லா இப்படி வரும். இதை வந்துட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பிளேட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிளேட்டுமே நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிளேட்டை இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு இதை வந்து இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே லாக் ஆயிரும். இந்த பிளேட் அப்படியே லாக் ஆயிரும். நீங்கள் இதை வந்துட்டு இட்லி பானையில் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு இது வந்துட்டு இந்த தட்டு இட்லி பண்ணலாம். இதனோட ரெசிபி நான் போட்டேன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு போடுறேன் வீடியோஸு. இது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன். இதனோட எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துச்சு. பட் ஆஃபரில் வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு எனக்கு கிடச்சிச்சு. நெக்ஸ்ட் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து மெஷரிங் கப்ஸ் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மெஷரிங் கப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் இது இருக்குது, ஃபோர் ஷேப்பில். தென் கலர்ஸ்லேயும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இந்த மெஷரிங் கப் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதனோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணது. இப்போ இதெல்லாம் நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா நான் பிக் பஸாரில் தான் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் ஆல்ரெடி பிக் பஸாரோட வீலாக் வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் அதுலேயும் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் தான் நான் வந்துட்டு பிக் பஸாரில் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.